நிகழ்ச்சியில் தொடர்வது ஆடிப்பிறப்பு. எதிர்வரும் புதன்கிழமை ஜூலை 17ஆம் தேதி தமிழ் மாதமாகிய ஆடி மாதம் பிறக்க உள்ளது. ஆடி மாதம் ஆன்மீக சிந்தனைகள் நிறைந்த மாதம். ஆடிப்பிறப்பில் தொடங்குகின்ற ஆடி மாதம் முழுவதுமே ஆன்மீக சிந்தனைகள் நிறைந்த மாதமாக அமைந்திருப்பதால் ஆடிக்கு தனிச்சிறப்பு. தமிழர்களாகிய எமக்கு ஆடி மாதம் முழுவதுமே சிறப்பானதொரு மாதம் என்ற வகையில் இப்போது ஆடியின் சிறப்பு. ஆடியின் சிறப்பு ஆடிப்பிறப்பில் தொடங்குகிறது. ஆடி முதல் நாள் ஆடிப்பிறப்பு. ஒவ்வொரு மாதமும் தான் பிறக்கின்றது, முதல் தேதி வருகிறது. அவை எல்லாவற்றையும் மாத பிறப்பென்று நாம் கொண்டாடுவதில்லையே. மாத பிறப்பில் ஒவ்வொரு மாதமும் பிறக்கும் போது ஒரு சிலர், மிகச் சிலர் விரதம் கடைபிடிப்பார்கள், அவ்வளவுதான். ஆனால் ஆடி மாத பிறப்பை நாம் ஏன், எதற்காக சிறப்பாக கொண்டாடுகிறோம்? இதற்கு சிறப்பான காரணங்கள் ஏதாவது உண்டா? நிச்சயமாக உண்டு நேர்களே. தமிழன் இயற்கையோடு இணைந்து வாழ்ந்தவன். அவனது விழாக்களும் கொண்டாட்டங்களும் இயற்கையோடு இணைந்தவையே. ஆடி முதல் நாளில் கதிரவன் தான் செல்லும் பாதையை வடக்கிலிருந்து தெற்குக்கு மாற்றிக்கொள்வதாக நம்பப்படுகின்றது. ஆடி முதல் நாளிலிருந்து மார்கழி 31ஆம் நாள் வரையிலான அந்த 6 மாத காலம் தட்சாயண புண்ணிய காலம் என்றும், அப்போது அந்த 6 மாத காலமும் தேவலோகத்தில் இரவாகவும், தை மாத பிறப்பான தை முதல் நாளில் அங்கு பகல் காலம் ஆரம்பமாகின்றது என்றும், இது உத்தராயண புண்ணிய காலம் என்றும் அழைக்கப்படுகின்றது. தேவலோகத்தில் இராக்காலம் ஆரம்பமாகின்ற இந்த ஆடி முதல் நாளைத்தான் நாம் இங்கு ஆடி பிறப்பாக கொண்டாடுகிறோம்.
எமது தாய்நாட்டில் ஆடி மாதத்தில் மழை பெய்ய ஆரம்பிப்பதால் விவசாயிகளுக்கு அது விதைக்கும் காலம். அப்போது விவசாயிகள் உற்சாகமாக தமது வயல்களில் வேலையை ஆரம்பிக்கும் பொருட்டே ஆடிப்பிறப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டதென்றும் கூறுவர். ஆடிப்பிறப்பில் விதை விதைத்து தைப்பிறப்பில் அறுவடை, அறுவடையில் பெறப்படும் புத்தரிசியை கொண்டு பொங்கலிட்டு மீண்டும் திசை மாறி வருகின்ற கதிரவனுக்கு வரவேற்பு. அன்றுதான் தமிழராகிய எமக்கு ஆண்டு பிறப்பு. எல்லாமே அப்படி அப்படியே அச்சொட்டாக பொருந்துகின்றன அல்லவா? பண்டை தமிழனின் அறிவியல் சிந்தனைகள் எம்மையெல்லாம் வியப்பிலும் மூழ்க வைக்கின்றன அல்லவா நேயர்களே? ஆடிப்பிறப்பை தொடர்ந்து ஆடி மாதமானது ஆடி அசைந்து நகராமல் ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி பூரம், ஆடி வேல், ஆடி அமாவாசை இவ்வாறு இத்தனை சிறப்புகளுடன் கூடிய ஆன்மீக சிந்தனைகளை தூண்டுகின்ற மாதமாகவும் அமைந்திருக்கிறது ஆடி மாதம். இவையெல்லாம் சரிதான், ஆடி மாதம் சிறப்பானது தான். ஆனால் இத்தனை சிறப்பான ஆடியில் திருமணங்களுக்கு மட்டும் தடை, அது ஏன்? வழமை போல இதற்கும் தமிழர்களிடம் அறிவார்ந்த காரணங்கள் இல்லாமல் இல்லை நேர்களே. குடும்ப கட்டுப்பாட்டு முறைகள் ஏதும் நடைமுறையில் இல்லாதிருந்த அன்றைய காலகட்டத்தில் ஆடி மாதத்தில் திருமணம் செய்து கொண்டால் அடுத்து வருகின்ற சித்திரை மாதத்தில் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பானது அதிகமாகவே இருந்திருக்கிறது. சித்திரை என்பது எமது நாட்டில் வெப்பம் அதிகமான மாதம் என்பது எம் எல்லோருக்குமே தெரிந்ததுதான். புதிதாக பிறக்கின்ற பிஞ்சு குழந்தையால் இந்த அகோர வெப்பத்தை தாங்கிக் கொள்ள முடியுமா? ஆகையால் தான் ஆடியில் திருமணத்துக்கு தடை. அதையும் எவ்வாறு சொல்லியிருக்கிறார்கள் எமது மூதாதையர் என்று பார்த்தால், சித்திரை முழுமதி நாளில் ஆண் குழந்தை பிறந்தால் குடும்பத்துக்கு கூடாது. ஆண் குழந்தை என்று சொன்னால்தான் எம்மவர்கள் காது கொடுப்பார்கள் என்பதால் தான் ஆண் குழந்தை என்றிருக்கிறார்கள். அத்துடன் முழுமதி நாளில் குழந்தை பிறக்கிறதோ இல்லையோ, அவ்வாறு முழுமதி நாளையும் குறிப்பிட்டு பாமர மக்களையும் நம்ப வைத்திருக்கிறார்கள் எமது முன்னோர். குழந்தையின் நலனுக்காக இவ்வாறான பயத்தை காட்டி ஆடியில் திருமணத்திற்கு தடை விதித்திருக்கிறார்கள். பயத்தை காட்டி எம்மை பக்குவப்படுத்துகின்ற இந்து மத கோட்பாடுகளுள் ஒன்றுதான் இதுவும் நேர்களே. ஆக திருமணத்திற்காக ஆடிக்கு அடுத்து வரும் ஆவணிக்காக காத்திருக்க வேண்டிய நிலை அது. அந்த பழக்க தோஷமானது இப்போதும் இங்கும் தொடர்கிறது.
ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்சு செய்தி சொன்ன மன்னவருதா, எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதா. சொந்தஞ்சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச ஏன் மன்னவரு மன்னவருதா.
ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்சு செய்தி சொன்ன மன்னவருதா, எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதா. சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச ஏன் மன்னவர் மன்னவருதா, அழகு மன்னவர் மன்னவருதா. ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்சு செய்தி சொன்ன மன்னவருதா, எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதா. சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச ஏன் மன்னவர் மன்னவருதா, அழகு மன்னவர் மன்னவருதா. சேல மேல சேல வச்சு செவத்த பட்டு நூறு வச்சு ஊரு மெச்ச கை புடிச்ச ஒரே ஒரு உத்தமரு. சேல மேல சேல வச்சு செவத்த பட்டு நூறு வச்சு ஊரு மெச்ச கை புடிச்ச ஒரே ஒரு உத்தமரு. வீரபாண்டி தேரு போல பேரெடுத்த சிங்கந்தா, ராமர் என்ன தர்மர் என்ன மாமா மனசு தங்கந்தா. மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மந்தா. ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்சு செய்தி சொன்ன மன்னவருதா, எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதா. சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச ஏன் மன்னவர் மன்னவருதா, அழகு மன்னவர் மன்னவருதா.
பூவு கூட நாறு போல, பூமி கூட நீரு போல, மாமன் கூட சேர்ந்திருப்பேன் மதுர வீரன் பொம்மி போல. பூவு கூட நாறு போல, பூமி கூட நீரு போல, மாமன் கூட சேர்ந்திருப்பேன் மதுர வீரன் பொம்மி போல. சேலையோட நூலு போல சேர்ந்திருக்கும் பந்தந்தா, திருமாலும் சொக்கரும் சேர்ந்து தேடி தந்த சொந்தந்தா. மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மந்தான். ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்சு செய்தி சொன்ன மன்னவருதா, எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதா. சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச ஏன் மன்னவர் மன்னவருதா, அழகு மன்னவர் மன்னவருதா, அழகு மன்னவர் மன்னவருதா, அழகு மன்னவர் மன்னவருதா.
ஆடியில் திருமணம் செய்து கொண்டால் சித்திரையில் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன என்ற காரணத்தால் ஆடியில் திருமணத்திற்கு தடை என்பது அங்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியது தான். ஆனால் ஆடியில் குழந்தை பிறப்பதும் கூடாதென்ற நம்பிக்கை தமிழ்நாட்டின் சில பகுதிகளில் இருக்கிறதாம். ஆடியில் பிறப்பவர்கள் கேடியாகி விடுவார்களாம்.
தான நான தான நான தான நான தன நான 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 தான நான. ஆடி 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 மாசந்தான் இந்த ஆடியில பிறந்தவக 5 பேருதான். ஆடி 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 மாசந்தான் இந்த ஆடியில பிறந்தவக 5 பேருதான். ஆடி மாசம் பிறந்தா கேடியா, அடுத்த மாசம் பிறந்தா ஜாலியா. ஆடி மாசம் பிறந்தா கேடியா, அடுத்த மாசம் பிறந்தா ஜாலியா. பொரளி எதுக்குடா பொடிய மூடுடா, டேய் பொரளி எதுக்குடா பொடிய மூடுடா. ஆடி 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 மாசந்தான் இந்த ஆடியில பிறந்தவக 5 பேருதான்.
அத்திலி
புத்திலி தவளச்சோறு, எட்டும வீட்டுல எருமச்சோறு, தண்ணி வந்து நீராட பறவை வந்து நெல்லு குத்த. மூடத்தனம் எல்லாத்தையும் மூட்டை கட்டி வச்சு புட்டு முன்னேற்ற பாதையில முக்கியமா நடைய கட்டு. ஆடியில பிறந்து புட்டா கெட்டதும் இல்ல, அடுத்த மாசம் பிறந்து புட்டா நல்லதும் இல்ல. ஆடியில அத்தனையும் நல்ல நாளுடா, மாசத்துல ஏது குத்தம் சொன்னா கேளுடா. மனச பாருடா, மனுஷன வாழுடா, பூமிய நேசிடா, புதுசா யோசிடா. மனச பாருடா, மனுஷன வாழுடா, பூமிய நேசிடா, புதுசா யோசிடா. சங்கிலி புங்குலி பதக்க சங்கிலி கிங்கினி மங்கினி அடுத்த பங்குனி அசுக்கு புசுக்கு அமுக்கி நசுக்கு தடுக்கு முழுக்கு அடிச்சு நொறுக்கு. மூடத்தனம் எல்லாத்தையும் மூட்டை கட்டி வச்சு புட்டு முன்னேற்ற பாதையில முக்கியமான நடைய கட்டு. ஆடி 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 மாசந்தான் இந்த ஆடியில பிறந்தவக 5 பேருதான். ஆடி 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 மாசந்தான் இந்த ஆடியில பிறந்தவக 5 பேருதான்.
ஆடியிலே அத்தனையும் நல்ல நாளுடா, மூட பழக்கம் எல்லாத்தையும் மூட்டை கட்டி வச்சுக்கிட்டு முன்னேற்ற பாதையில முக்கியமா நடைய கட்டு. அதை அந்த மூடப்பழக்கத்தை ஒரு புறம் மூட்டை கட்டி வைத்துவிட்டு இப்போது திரும்பவும் ஆடிப்பிறப்புக்கு வருவோம் நேர்களே. ஆடிப்பிறப்பென்றவுடன் ஆடிக்கூழ், கொழுக்கட்டை இவையெல்லாம் நமக்கு நினைவுக்கு வருகின்றன அல்லவா? அத்துடன் ஆடிப்பிறப்புக்கு நாளை விடுதலை, ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே என்று ஆரம்பிக்கின்ற தங்கத்தாத்தாவென்று அழைக்கப்படுகின்ற நவாலியூர் சோமசுந்தர புலவரின் பாடலும் நமக்கு நினைவுக்கு வருகின்றது அல்லவா? தமிழ் சிறுவன் ஒருவன் நாளைக்கு ஆடிப்பிறப்பு, பள்ளிக்கு விடுமுறை, நாம் ஆடிக்கூழ் குடித்து கொழுக்கட்டையும் தின்று மகிழ்வோம் வாருங்கள் என்று தனது தோழர்களை அழைத்து பாடுவதாக அமைந்திருக்கின்ற அந்த பாடலில் ஆடிக்கூழை எப்படி ஆக்குவதென்ற அந்த செய்முறையும் அடங்கியிருக்கிறது நேர்களே.
அத்துடன் எமது தாயகத்தில் ஒரு காலத்தில் ஆடிப்பிறப்பு நாள் விடுமுறையாக இருந்திருக்கிறது என்பதையும் இப்பாடலின் மூலம் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. நாம் அங்கு வாழ்ந்த காலத்தில் ஆடிப்பிறப்பு என்பது விடுமுறை நாளாக இருக்கவில்லை. இப்போதும் இது விடுமுறை நாளாக இல்லை என்று தான் நினைக்கிறேன். ஆனாலும் ஒரு காலத்தில் நவாலியூர் சோமசுந்தர புலவர் அவர்கள் வாழ்ந்த அந்த காலகட்டத்தில் ஆடிப்பிறப்பு நாள் அங்கு விடுமுறையாக இருந்திருக்கிறது என்பதையும் இப்பாடல் நமக்கு அறிய தந்திருக்கிறது. சரி, இப்போது தங்கத்தாத்தாவின் தமிழ் மண் வாசனையோடு கூடிய ஆடிப்பிறப்புக்கு நாளை விடுதலை ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே.
ஆடிப்பிறப்புக்கு நாளை விடுதலை ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே. கூடி பணம் கட்டி கூழும் குடிக்கலாம் கொழுக்கட்டை தின்னலாம் தோழர்களே. பாசிப்பயறு வறுத்து குற்றி சென்ன பச்சை அரிசி இடித்து தள்ளி வாசப்பருப்பை அவித்து கொண்டு நல்ல மாவை பதமாய் வறுத்தெடுத்து வேண்டிய தேங்காய் உடைத்து துருவியே வேலூரில் சர்க்கரையும் கலந்து தோண்டியில் நீர் விட்டு மாவை அதில் கொட்டி சுற்றி குழைத்து திரட்டி கொண்டு வில்லை வில்லையாக மாவை கிள்ளி தட்டி வெள்ளை கலவையை உள்ளே இட்டு பல்லு கொழுக்கட்டை அம்மா அவிப்பாளை பார்க்க பார்க்க பசி தீர்ந்திடுமே. பூவை துருவி பிழிந்து பனங்கட்டி போட்டு மாவுருண்டை பயருமிட்டு மாவை கரைத்த மாவார்த்து துளாவு வாழ் மணக்க மணக்க வாயூரிடுமே. குங்கும பொட்டிட்டு பூமாலை சூடி குத்து விளக்கு கொளுத்தி வைத்து அங்கிள நீர் பழம் பாக்குடன் வெற்றிலை ஆடி படைப்பும் படைப்போமே. வண்ண பலாவிலை ஓடி பொறுக்கியே வந்து மடித்ததை கோலிக்கொண்டே அன்னை அகப்பையால் அள்ளி அள்ளி வார்க்க ஆடி புது கூழ் குடிப்போமே. வாழைப்பழத்தை உரித்து தின்போம் நல்ல மாவின் பழத்தை அறுத்து தின்போம். கூழை சுட சுட ஊத்தி குடித்து கொழுக்கட்டை தன்னை கடிப்போமே. ஆடிப்பிறப்புக்கு நாளை விடுதலை ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே. கூடி பணங்கட்டி கூழும் குடிக்கலாம் கொழுக்கட்டை தின்னலாம் தோழர்களே. கொழுக்கட்டை தின்னலாம் தோழர்களே. கொழுக்கட்டை தின்னலாம் தோழர்களே.
ஆடி மாதம் ஆன்மீக சிந்தனைகளை தூண்டக்கூடிய மாதம் என்ற வகையில் ஆடிப்பிறப்பில் ஆரம்பித்து அதைத் தொடர்ந்து ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடிப்பூரம், ஆடிப்பெருக்கு, ஆடி அமாவாசை என்று ஆன்மீக சிந்தனைகள் நிறைந்த மாதமாக அமைந்திருக்கிறது ஆடி மாதம்.
ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி மற்றும் ஆடி பூரம் ஆகியவை அம்பாளுக்குரிய சிறப்பான நாட்கள். சைவர்களுள் பலர், குறிப்பாக பெண்கள், திருமணமாகாத கன்னி பெண்கள் தமக்கு நல்ல கணவர் கிடைக்க வேண்டும் என்பதற்காகவும், திருமணமாகிவிட்ட பெண்கள் தாம் தீர்க்க சுமங்கலிகளாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும் இவ்விரதங்களை கடைபிடிக்கிறார்கள்.
ஆடி வெள்ளி தேடி உன்னை நான் அடைந்த நேரம், கோடி இன்பம் நாடி வந்தே காவிரியின் ஓரம், காவிரியின் ஓரம். ஆடி வெள்ளி தேடி உன்னை நான் அடைந்த நேரம், கோடி இன்பம் நாடி வந்தே காவிரியின் ஓரம்.
அடுத்ததாக ஆடி பெருக்கை எடுத்துக்கொண்டால் இது தமிழகத்தில் தொன்று தொட்டு கொண்டாடப்பட்டு வருகின்ற ஒரு பெருவிழாவாகும். தமிழகத்து நீர்நிலைகள் எல்லாம் ஆடி மாதத்தில் நீர் நிறைந்து காணப்படுமாம். நீர்வளம் மிகுந்தால் பயிர்கள் செழித்து வளரும். பயிர்கள் செழித்து வளர்ந்தால் ஊர் மக்கள் எல்லோருமே செழிப்பான வாழ்வு வாழ்வார்கள் அல்லவா? வரப்புயர நீருயரும், நீருயர நெல்லுயரும், நெல்லுயர குடியுயரும், குடியுயர கோலுயரும், கோலுயர கோனுயர்வான் என்ற அவையின் பாடல் ஒன்றும் இருக்கிறது அல்லவா? ஆடிப்பெருக்கென்று கூறும்போது குறிப்பாக ஆடி மாதத்தில் காவிரி ஆறு பெருக்கெடுத்து ஓடுமாம். அந்த வகையில் காவிரி ஆறு ஓடுகின்ற அத்தனை ஊர்களிலும் காவிரி நதியை பெண்ணாகவும் தாயாகவும் போற்றி ஆடிப்பெருக்கு விழா கொண்டாடப்படுகிறதாம். இவ்விழாவின் சிறப்பம்சமாக சுமங்கலி பெண்கள் தமது தாலிக்கு புதிதாக மஞ்சள் கயிறை மாற்றிக்கொள்வதும் ஆடிப்பெருக்கன்று தான் என்றும் அறிகிறோம். ஆண்டுக்கு ஒரு முறை வருகின்ற ஆடிப்பெருக்கு நாளில் தமது கணவரை கொண்டோ அல்லது வேறு சுமங்கலி பெண்களை கொண்டோ புதிய மஞ்சள் கயிற்றில் தமது தாலியை கோர்த்துக் கொள்வார்களாம். ஒவ்வொரு ஆண்டும் ஆடி 18ஆம் நாள் ஆடிப்பெருக்கு கொண்டாடப்படுவதாகவும் அறிகிறோம். அந்த வகையில் இவ்வாண்டுக்கான ஆடிப்பெருக்கானது ஆடி 18ஆம் நாள் ஆகஸ்ட் 3ஆம் தேதி சனிக்கிழமை அன்று வருகிறது நேர்களே. அடுத்ததாக ஆடி அமாவாசை. ஆடி மாதத்தில் வருகின்ற அமாவாசை அன்று இறந்துவிட்ட தந்தையர்க்காக விரதம் கடைபிடிப்பது எம்மவருள் பலரதும் வழமையாக இருக்கிறது. சித்திரை பூரணை நாளில் இறந்துவிட்ட தாயாருக்காகவும் ஆடி அமாவாசை அன்று இறந்துவிட்ட தந்தையருக்காகவும் விரதம் கடைபிடிப்பது இந்துக்களது வழமை. நாம் புலம்பெயர்ந்து வாழ்கின்ற மேலை நாடுகளிலும் கூட பலரும் இந்த வழமையை கை கொண்டும் வருகிறார்கள். இவ்வாண்டுக்கான ஆடி அமாவாசையானது ஆடித்திங்கள் 19ஆம் நாள் ஆகஸ்ட் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்பதையும் நேயர்களுக்கு அறிய தருகிறேன். எமது தாயகத்தில் முன்பெல்லாம் ஆடி அமாவாசை அன்று குறிப்பாக ஆண்கள் கீரிமலை போன்ற புண்ணிய தீர்த்தங்களுக்கு சென்று அங்கு நீராடி சில சமய கிரியைகளை மேற்கொண்டு தந்தையர்க்காக விரதம் கடைபிடிப்பார்கள். இவ்வாறு ஆடி மாதமானது ஆன்மீக சிந்தனைகளுடன் எமது நாளாந்த வாழ்க்கை பற்றி சிந்திக்க வைக்கின்ற ஒரு மாதமாகவும் அமைந்திருக்கிறது அல்லவா நேர்களே?
இல்லை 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 இல்லை.
ஆடிக்கு பின்னே ஆவணி மாதம் வருவது உண்டு.
ஆமா.
அல்லியின் மலரை சந்திரன் தேடி அணைவது உண்டு.
ஆமா.
தோட்டத்து காற்றில் பூங்கொடி ஆடும், சொக்கும் குரலில் பூங்குயில் பாடும்.
ஆமா ஆமா.
தோட்டத்து காற்றில் பூங்கொடி ஆடும், சொக்கும் குரலில் பூங்குயில் பாடும், சொந்தம் அதுபோல் என்னிடம் கொண்டவள் நீ அல்ல.
இல்லை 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 இல்லை, அது உன் எண்ணம். ஏக்கம் கொள்ளாதே, நீ தூக்கம் கெடாதே. ஏக்கம் கொள்ளாதே, நீ தூக்கம் கெடாதே.